எல்லோருக்கும் வணக்கம். இனி எல்லாம் நலம் அப்படிங்கிற என்னுடைய சேனலிலிருந்து இன்றைக்கும் சர்க்கரை நோயை பற்றி தான் பார்க்க போகிறோம். நேற்று முன்தினம் நான் ஒரு பதிவு போட்டிருந்தேன் சர்க்கரை நோயை பற்றி. ஒரு இளைஞர் வந்து எப்படி முந்நூறு கிட்டத்தட்ட இரநூத்தி இருபது மில்லிகிராம் குறைஞ்சிட்டார். ஒருவேளை உணவுல தான் குறைஞ்சிருக்காரு. நிறைய பேர் கொஞ்சம் ஆர்வமாக நேற்று தினம் பார்த்த மாதிரி தெரிஞ்சது எனக்கு. அதனுடைய ஒரு சார்பாக இன்றைக்கு ஒரு வீடியோவை நான் பதிவு செய்கிறேன். இந்த வீடியோவை பார்த்து உங்கள் கருத்துக்களை வந்து நீங்கள் சொல்லணும். எனக்கு இந்த வீடியோவை தூண்டக்கூடிய ஒரு காரணம் என்னன்னா, ஒரு ஆங்கில மருத்துவர், சர்க்கரை நோய் நிபுணர்னு நினைக்கிறேன் அவர் அவர் போட்ட ஒரு பதிவை நான் பார்க்க நேர்ந்தது. அதில் வந்து அவர் என்ன சொல்றாருன்னா, வயிறு நிறைய சாப்பிட்டாலும் சர்க்கரை ஏறாத ஐந்து உணவுகள்னு போட்டிருந்தார். நம்ம தான் இந்த ட்ரேட்ல இருக்கோம்ல, நாமளும் அதை பார்த்துட்டு அடுத்தவங்களுக்கு சொல்லலாம்னு சொல்லி தான் அந்த ஆர்வமாக அந்த வீடியோவை நான் தொட்டேன். அதில் அவர் என்ன சொல்றாருன்னா, முதலில் ஒரு உணவு சஜஷன் பண்றாரு, காய்கறி சாலட், அதாவது சூப். காய்கறிகள் வைத்து சூப் குடிக்கலாம். பட் காய்கறிகள் சாப்பிடக்கூடாது. காய்கறிகள் வைத்து சூப் வச்சு சூப் குடிக்கலாம். வயிறு நிரம்ப சாப்பிட்டாலும் சர்க்கரை ஏறாது. ஒன்று. இரண்டாவது உணவு வந்து அவர் சொல்றது வந்து தயிர், மோர். மோர் சொல்றாரு அவர். மோர் வந்து வயிறு நிரம்ப சாப்பிட்டாலும் சர்க்கரை அளவு ஏறாது. மூன்றாவது வந்து முட்டையின் வெள்ளை கரு சொல்றாரு அவர். அதனுடைய அதுல இருக்கிற நியூட்ரிஷன்ஸ் எல்லாம் சொல்றாரு, புரோட்டீன் எல்லாம் சொல்றாரு, எல்லாம் ஓகே. பட் முட்டையினுடைய வெள்ளை கருவுல என்ன இருக்குதுங்கிறத அவர் சொல்லலை. ஏன்னா ஒரு கோழி குஞ்சியினுடைய உடல் வந்து அந்த உடலினுடைய மேல் பகுதி, அந்த ரெக்கைகள், மற்ற எல்லாமே வந்து அந்த கோழி குஞ்சினுடைய வெள்ளை கரு வழியாக தான் உற்பத்தி ஆகுது. உருவம் வந்து தயாராகிறது மஞ்சள் கரு. அந்த உருவத்தை சுற்றி உண்டாகக்கூடிய அனைத்துமே வெள்ளை கருவால் தான் தயார் தயாராகிறது. அது வந்து நூத்தி ஐம்பத்தி ரெண்டு அமினோ ஆசிட்ஸ் கொண்டு தயாராகுது. அமினோ ஆசிட்ஸ்னா அமில புரதங்கள்னு சொல்றது. புரோட்டீன் தான் உடலை இயக்குதுன்னு நான் பல வீடியோக்களில் சொல்லியிருக்கேன். வெள்ளை கரு வந்து புரதங்கள் நிறைந்தது. அது அதை வந்து வயிறு ரொம்ப சாப்பிடலாங்கிறார். இப்போ நான் உங்ககிட்ட சொன்னது என்ன அப்படின்னா, மோர் ஒன்று, வெஜிடபிள் சூப் ஒன்று, முட்டையின் வெள்ளை கரு ஒன்று, இது மூணும் அவர் சாப்பிடலாங்கிறார். கூட இன்னும் ரெண்டு அவர் சஜஷன் பண்றார், தக்காளி ஜூஸ், இதெல்லாம் வயிறு நிரம்ப சாப்பிடலாங்கிறார். தக்காளி ஜூஸ்.
அது கூட இன்னொன்னு சொல்றாரு, பாப்கார்ன் சாப்பிடலாங்கிறாரு, வயிறு நிறைய பாப்கார்ன் சாப்பிடலாங்கிறார். அந்த இடத்துல தான் அவர் தப்பு பண்ணிட்டார். நீங்க பாப்கார்ன் சாப்பிட்டீங்கன்னாவே சர்க்கரை ஜிவ்வுன்னு ஏறும். ஏன்னா பாப்கார்ன்ல இருக்கிறது வந்து ஸ்வீட்டு குளுக்கோஸ், கம்ப்ளீட் குளுக்கோஸ். அது அந்த மாதிரி சாப்பிட்டீங்கன்னா கண்டிப்பாக சர்க்கரையினுடைய அளவு தாறுமாறா ஏறிடும். ரெண்டாவது என்னன்னா, இந்த ஐந்து உணவுகளை வயிறு ரொம்ப சாப்பிட்டீங்கன்னா அடுத்த சாப்பாடு நீங்க சாப்பிட முடியாது. இந்த மனித உடலை வந்து இவங்க எப்படி மெக்கானிசம் மாதிரி பாக்குறாங்களா என்னன்னு தெரியல. இந்த டூ வீலர் மெக்கானிக்குன்னு நினைக்கிறேன், இந்த மாதிரி மருத்துவர்கள்லாம் டூ வீலர் மெக்கானிக்குன்னு நினைக்கிறேன். அவங்க தான் இந்த மாதிரிலாம் பார்ப்பாங்க. அந்த மாதிரி இவர் கொடுக்குற உணவு வந்து பாடி ஏத்துக்கணுமே. ஒரு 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 மனிதன் வந்து அவன் வழக்கமா என்ன உணவு சாப்பிடுவான்? காலையில் எழுந்தா இட்லி சாப்பிடுவான். ஆல்டர் என்ன சாப்பிடுவான்? பிரியாணி சாப்பிடுவான். ஆல்டர் ஆனியன் சாப்பிடுவான், நெய் ரோஸ்ட் சாப்பிடுவான், நெய் மசால் ரோஸ்ட் சாப்பிடுவான். அசைவமாக இருந்தால் முட்டை ரோஸ்ட் சாப்பிடுவான், கொத்து முட்டை புரோட்டா சாப்பிடுவான், இல்லைன்னா புரோட்டா சிக்கன் கறி இந்த மாதிரி சாப்பிடுவான். இதுதான் இயல்பான எல்லாரும் சாப்பிடக்கூடிய உணவு. மதிய உணவு அரிசி சாதம் வயிறு ரொம்ப சாப்பிடுவாங்க, நல்லா சாம்பார் பொரியல் ரசம் மோர்னு சாப்பிடுவாங்க. இது எல்லாமே வந்து ரெகுலராக மனிதன் சாப்பிடக்கூடிய உணவுகள் தான். ஏன்னா இது பல பல சொல்லப்போனால் ஆயிரக்கணக்கான வருடங்களாக இந்த மாதிரி உணவுகள் தான். இந்த இவ இவங்க சொல்ற இந்த டாக்டருக்கு சொல்ற இந்த திணை வரகு இந்த ஐட்டம்லாம் வந்து பறவைகளுக்கானது, நமக்கானதல்ல. அதனுடைய டைஜஷனே வேற. நான் வேற பல வீடியோக்குள்ள சொல்லியிருக்கேன். ரொம்ப அருவருப்பா இருக்கு இந்த மாதிரி இந்த மாதிரி வீடியோ போட்டு என்ன பிரயோஜனம் சொல்லுங்க பார்க்கலாம். ஏதாவது பிரயோஜனம் இருக்கா? முட்டையினுடைய வெள்ளைக்கரு வயிறு ரொம்ப சாப்பிட முடியுமா? ரெண்டு முட்டைக்கு மேல உள்ள இறங்காது. அது ஏதாவது தண்ணி போடுறோம், அதுக்கு ச மேலே மிளகுத்தூள் நல்லா காரமாக போட்டு ஒரு நாலு நாலு முட்டை வெள்ளைக்கரு சாப்பிடலாம். மற்றபடி வயிறு ரொம்ப எப்படி அதை சாப்பிட முடியும்? இதை சாப்பிட்டீங்கன்னா உணவு சாப்பிட முடியாத. இதெல்லாம் யோசிக்கணும்ல. ஒரு வீடியோ போடுறதுக்கு முன்னால் இதெல்லாம் யோசிக்கணும். பட் நாம எல்லாம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. பார்க்குறோம் அவன் தலையெழுத்து. நாகேஷ் காதலிக்க நேரமில்லை சொல்ற மாதிரி நான் எடுக்கிறது தான் படம், பார்க்குறோம் அவன் தலையெழுத்து. நல்லதுதான் கூவி கூவி வித்துட்டு இருக்கிறேன். ஏதோ நேற்று பெ பெரிய மனசு பண்ணி ஒரு நாற்பது பேர் பார்த்துருக்காங்க. ஒரு நாளில் நாற்பது பேர் பார்த்து. இன்னொரு பாப்கார்ன் சொல்றாரு. பாப்கார்ன் வந்து குளுக்கோஸ் குளுக்கோஸ் படத்திலேயே பாப்கார்ன் தான் போட்டிருக்கான், மக்காச்சோளம் தான் போட்டிருக்கான். பாப்கார்ன்ல எப்படி நீங்க ஸ்வீட் இல்லாத இருக்கும்? மக்காச்சோளத்துல நல்ல ஸ்வீட் இருக்கு. அதெல்லாம் தானிய வகைகள். நீங்க தினை வரகு குதிரைவாளி எது சாப்பிட்டாலும் அதெல்லாம் தானிய வகைகள். எழுபது பர்சன்ட் இருக்கு, அறுபது பர்சன்ட் இருந்து எழுபது பர்சன்ட் குளுக்கோஸ் இருக்கு. பட் செரிமானம் ஆகாது. நான் கொடுக்கக்கூடிய உணவுகள் அனைத்துமே என்னன்னா திருப்தியாக நீங்கள் சாப்பிடக்கூடிய உணவுகள் தான். என்னுடைய பேஷண்ட்டுக்கு எல்லாத்துக்குமே நான் கொடுக்குற உணவுகள் என்னன்னா உங்ககிட்ட இந்த வீடியோ மூலியமா நான் பகிர்ந்துக்கிறேன். நான் நேரடியாக அட்டாக் பண்றேன். நான் கொடுக்கக்கூடிய உணவுகள் பூராமே வந்து இட்லி, தோசை, மசால் ரோஸ்ட்டு, ஆனியனு, முட்டை ரோஸ்ட்டு, பணியாரம், ஆப்பம், வெண்பொங்கல், அடை, பருப்பு அடை, இதெல்லாம் நான் கொடுக்குறேன். இதெல்லாம் வழக்கமாக சாப்பிடக்கூடிய உணவு. இந்த உணவுல சர்க்கரை குறையுமாங்கிறத என்னுடைய ஆராய்ச்சி குறைச்சி காட்டிட்டு இருக்கேன். இந்த உணவுகள் சாப்பிடும்போது எடையும் உங்களுக்கு அதிகரிக்கும், சர்க்கரை நோய் வந்து காணாத போயிடும். இது எப்படின்னா, ரைஸ் மில் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு மூட்டை நெல்லை கொட்டுவான். கொட்டினா கடைசியா ஒரு நாலு கிலோ நெல் நின்றுடும். ஏன்னா அது அரைக்கிற அந்த தன்மை அதுல இருக்காது. மேல என்ன பண்ணுவாங்கன்னா, கீழே இருந்து உமியை ஒரு நாலு மூட்டை எடுத்து நாலு நாலு கிலோ எடுத்து உமியை கொட்டுவான். உமியை கொட்டினா அதனுடைய கொள்ளளவு அதிகமாகும் போது மறுபடியும் அது அரிசியா மாதிரி வெளியில வந்துடும். இருக்கிற நெல்லெல்லாம் அரைச்சி வெளியே வந்துடும். அந்த மாதிரி தான் நான் கொடுக்குறேன். மிஷின் வேலை செய்யல, செல்லு எடுத்துக்கல. இந்த கொடுக்கக்கூடிய உணவு பூரா அபாயகரமான உணவு. இவங்க கொடுக்கறதெல்லாம் அபாயகரமான உணவு. சார், நான் என்ன சொல்ல வரேன்னா, முதல் நிலையில ஜீரண கோளாறு உருவாக்கிடும். அந்த டாக்டர் சொல்ற அந்த உணவுகள் வந்து முதல் நிலையில ஜீரண கோளாறு உருவாக்கிடும். நீங்க காலையில எழுந்தோன்னு ஒரு சூப் குடிங்க, மணி பதினொன்னு பன்னெண்டு வரைக்குமே பசி இருக்காது. ஒரு கா ஒரு மாதிரி மந்தமாயிரும், உடலெல்லாம் இழைச்சிடும். அந்த சாப்பாட்டு நேரத்துக்கு குளுக்கோஸ் உள்ள போனாதான் மூளை அமைதியாகும், வயிறு அமைதியாகும், சிறுநீரகம் தன் பணியை செய்யும், கல்லீரல் அது நல்லா குதூகலமா விளையாடும். உள்ளார எந்த எதுவுமே இல்லாத வெறும் கொழுப்பு இல்லை, கார்போஹைட்ரேட் இல்லை, எதுவுமே இல்லாத வெறும் உப்பு தான் உள்ள போகும். அப்ப சிறுநீரகம் கூட வேலை செய்யாது. ஏன்னா மற்ற உணவுகள் இருந்தால்தான் சிறுநீரகம் வேலை செய்யும். ஏன்னா எல்லா ராஜ உறுப்புகளும் வேலை செய்யறதுக்கு குளுக்கோஸ் வேணும் சார். ரொம்ப வருத்தமா இருக்கு. சர்க்கரையே உள்ள கொடுக்காத உணவுகள் நீங்க சாப்பிட்டு என்ன பிரயோஜனம்? உடல் நலிவடைகிறது தான் மிச்சம். இவங்க என்ன ஆராய்ச்சியை கண்டுபிடிச்சு தொலைச்சானுங்கன்னு தெரியல. யார் ஆராய்ச்சி சொன்னது? ஒரு உணவுல வந்து அவன் சொல்லுவான், இந்த இந்த இந்தந்த சத்துக்கள் இருக்கு, இந்த நல்லா இங்கிலீஷ்ல தான் இருக்கும், நமக்கு ஒரு கர்மமும் புரியாது, எல்லாம் இங்கிலீஷ்ல தான் சொல்லுவான். அந்த அந்த சத்து இருக்கு, இந்த சத்து இருக்கு, அந்த சத்தை இவன் உடம்பு ஏத்துக்கணுமே. எங்க வீட்டுக்கு நான் நான் சின்ன வயசுலாம் அக்கம் பக்கம் வீடு கட்டுவாங்க. இப்பதானே இன்ஜினியர்ஸ் எல்லாம் க சதுர சதுர கல் வைக்கிறாங்க. அப்பெல்லாம் அதெல்லாம் கிடையாது. நல்லா பெரிய பெரிய பாறாங்கல் தான் போடுவாங்க. அந்த கடைக்கால், கடைக்கால்னு சொல்லுவாங்க, அடிக்கல்னு சொல்லுவாங்க, அடிக்கல் நாட்டினார். இந்த கடைக்கால் கல் போடுவாங்க சார். போயர்னு ஒரு ஒரு இனம் இருக்கு. அவங்க தான் வந்து அதுல பலசாலிங்க. அவங்க தான், அவங்க கிட்ட தான் அந்த தொழிலே இருக்கு. அந்த கடைக்கால் போறதுன்னா அந்த போயன் தான். எங்க எங்க பகுதியில் இருக்கிற எல்லா வீட்டுக்கும் அவர் தான் போட்டார். ஒருத்தர் பேர், நல்ல பேர் அவர். அதை நான் அதுக்கு மேல அதை நான் விமர்சிக்கல. அவர் என்ன பண்ணுவாருன்னா, ஒரு தூக்கு சட்டி எடுத்துட்டு வருவார். நல்லா பித்தால தூக்கு சட்டி எடுத்துட்டு வருவார். ஒரு நாலு களி உருண்டை இருக்கும், ராகி களி நாலு உருண்டை இருக்கும். நல்லா கரைச்சா எடுத்துட்டு வந்துருவாரு. அதுல சின்ன வெங்காயமெல்லாம் போட்டு எடுத்துட்டு வந்துடுவாரு. உப்பு லைட்டா மோர் போட்டுக்குவாரு. எடுத்துட்டு வந்தாருன்னா நாலு வயிறு வேணும் நம்ம எல்லாம் சாப்பிட்றதுக்கு. அந்த மாதிரி உணவு சாப்பிட்றதுக்கு நாலு வயிறு வேணும். எழுபது வயசுல அதை சாப்பிட்டுட்டு கிட்டத்தட்ட ஒரு ஒரு நூறு கிலோ கல் அப்படியே தூக்கி போடுவார் குழியில.
இப்போ பொம்பளைங்கெல்லாம் எப்படி வீடு கூட்டுறாங்க தெரியுங்களா? நூறு கிராம் தான் இருக்கும் விளக்குமாறு. அதையே வந்து சர்வர் சுந்தரத்தில் மனோரமா கூட்டுற மாதிரி கூட்டுறாங்க. அதுக்கும் செலவு போட்டுட்டு என்ன பண்ணிடுறாங்கன்னா வேலைக்கார பொம்பளைங்களை வச்சிடுறாங்க. இப்போ அதுக்கும் என்ன ஆயிடுச்சுன்னா ரோபோ வந்துருச்சு. அது அப்படியே வீடு பூரா கிளீன் பண்ணுது. இந்த மாதிரி அல்சேஷன் நாய் மாதிரி உடம்ப வச்சுக்கிட்டு நீரிழிவு நோயை ஜாஸ்தி பண்ணிட்டு இங்கிலீஷில் பேர் சொல்லிட்டு தெரியாத பேர்லாம் உணவு சாப்பிட்டுட்டு உடல்ல நோய்களின் கூடாரமா ஆக்கிட்டு கடைசியில் எங்க அப்ப அழுகி போய் தான் சாகணும் சார். உங்க உடம்பு வந்து அப்படியே மெலிந்திருக்கணும் சார், உடம்பு சதையோட இருக்கணும். அப்படியா ஒரு பாடி பில்டர் எப்படி இருப்பான் அந்த மாதிரி இருக்கணும் உடம்பு. அங்கங்க நீர் கோத்துட்டு அங்கங்க தொங்கிட்டு இவன் இங்க நின்னானா வயிறு ரெண்டு அடி முன்னால் நிற்கும். இது என்ன உடல் வாகு? நான்லாம் அப்போ நான் என்ன என்னை பொறுத்த வரைக்கும் நான்லாம் கிட்டத்தட்ட நான் அறுபத்தி எட்டுலயே வந்து பா ஜிம்முக்கு போக ஆரம்பித்தேன். எழுபத்தொம்பதுல மிஸ்டர் சேலம், எண்பத்தி நாலுல மிஸ்டர் தமிழ்நாட்டில் கலந்துட்டேன். அந்த அளவுக்கு நான் வந்து வச்சிருந்தேன், கட்டுக்கோப்பாக வச்சிருந்தேன். ஆல் இண்டியா வெயிட் லிஃப்டர் வேறு நான். அந்த மாதிரி உடல் அந்த மாதிரி கட்டுமஸ்தான் வச்சுக்கணும். இப்ப பெரும்பாலான இளைஞர்கள் பூரா சாராய கடையில் தான் படுத்து கிடக்குறாங்க. இந்த மாதிரி உடல்நிலையை நம்ம நல்ல நிலைமையில வச்சுக்கணும்னா நல்ல சத்துள்ள ஆகாரங்களை சாப்பிடணும் சார். மாத்திரையே ஆகாரமா எடுத்துக்கிறாங்க, வருத்தமா இருக்கு. எத்தனை வீடியோ நான் போட்டுட்டு இருக்கேன். இடையில இதை பார்த்ததுனால இப்ப இந்த வீடியோ நான் போட வேண்டியதா போயிடுச்சு. அடுத்த பதிவுல இதை விட ஒரு சிறப்பான வீடியோவை நான் உங்களோட பகிர்ந்துக்க போறேன். இப்ப நான் சொன்ன இந்த மெத்தடு நீங்க கவனிக்கணும். இந்த மாதிரி உணவுகள்லாம் தயவு செய்து எடுத்துக்க வேணாம். வீடியோ பார்க்குறாங்க, வியூஸ் அதிகமாக போகிறாங்க, சப்ஸ்கிரைப் அதிகமாக இருக்குது, யூடியூப்ல காசு வரும்னு இந்த மாதிரி படித்த ஒரு மருத்துவர்கள் சொல்றதெல்லாம் ரொம்ப வருத்தமாக இருக்கு சார். நான் தான் சொல்றேனே, நீங்க சாப்பிடக்கூடிய உணவுல தான் சர்க்கரை குறையும். இப்போ என்கிட்ட வரவங்க நான் என்ன சொல்றேன், விருந்துக்கு போறீங்களா என்ன வைக்கிறான்னு சாப்பிடுங்க. நேற்று கூட ஒரு நபர்கிட்ட அந்த குறைஞ்ச அந்த இளைஞர்கிட்ட சொன்னேன், அவர் மெட்ராஸ் போயிட்டு நாலு நாள் கழிச்சு வரனார். அவர்கிட்ட நான் சொன்னேன், அங்கே ஏதாவது விருந்து சாப்பிட்டீங்கன்னா அல்லது ஹோட்டலுக்கு போனீங்கன்னா என்ன வைக்கிறான்னா சாப்பிடுங்க, பாயாசம் வைக்கிறான்னா சாப்பிடுங்க. இந்த ஒரே ஒரு பிறவிதான் சாப்பிட முடியல அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு வியாதிய, இந்த சர்க்கரை நோயை வயிறார சாப்பிட வச்சு குணப்படுத்தக்கூடிய ஒரே நபர் இந்த உலகத்துல நான் தான் சொல்லி இந்த பதிவை நிறைவு செய்யறேன். பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சார், தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. நேற்று கொடுத்த மாதிரியே கொடுங்க. ஒரு நூறு நூறு வியூஸ் போனா கூட எல்லாத்துக்கும் போகும். அதுதான் எனக்கு அதுல வருமானம்லாம் வேணாம், எனக்கு வசதி இருக்கு, எனக்கு அதை பத்தி கவலை இல்லை, எனக்கு வருமானமே வேணாம். பத்து பேருக்கு புண்ணியமா இருக்கு சார், நீங்க செய்யுங்க, ஆவணப்படுத்துங்க. மீண்டும் அடுத்த நல்ல பதிவோட சந்திக்கிறேன். வணக்கம் சார்.